நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த விஷயம் நேற்று நடந்துச்சு. அது நெல் அறுவடை தான். அதில் சில சந்தோஷம் இருந்தாலும் சில கவலைகளும் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காரணம் என்னென்னா, நம்ம இந்த நெல்லுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் தெரியுங்களா? கிட்டத்தட்ட 20,000 பக்கம் செலவு பண்ணியிருக்கிறோம். இதில் எனக்கு கிடைச்சது எவ்வளோனா ரொம்ப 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 அந்த 20%ல் 1%ன்னு வச்சுக்கலாமே. இப்போ இந்த நெல்லை அறுக்கிற கூலி கூட அந்த இது கட்டாது. காரணம், மழையில் மாட்டி நெல் ஒரு பக்கம் போயிடுச்சு, ஒரு பக்கம் நல்லா வந்துருச்சு. அந்த ஒரு பக்கம் நல்லா வந்தது மட்டும்தான் இப்போ எனக்கு நெல்லுன்ற மாதிரின்னு வச்சுக்கலாம். விவசாயத்தில் இப்படி தான், ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் ஒரு பக்கம் கேவலமாக தான் இருக்கும். அதுக்கு எதுவும் பண்ண முடியாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தது. அதனால தான் இந்த பதிவு. கஷ்டங்கள்ன்றது நிறைய இருக்கும். இப்போ தான் நம்ம வளர்ந்து வரோம். எனக்கு முன்னாடி இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுதான் இப்போ தெரியுது, ஏன் காட்டில் விவசாயம் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்ற சொல்கிறது இப்போலாம் புரியுது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ 20,000 பக்கமாக செலவு பண்ண இடத்துல இப்போ நெல் எவ்வளோ தெரியுமா வந்திருக்குங்கன்னா, வெறும் எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப கம்மி. வெறும் 3 மூட்டை, 3 மூட்டை நெல் தான் வருது. 3 to 4 மூட்டை அவ்வளோதான் வரும். இன்னும் பிடிக்கல, கொட்டி மட்டும் தான் வச்சுருக்கிறேன். உடனே பிடிச்சா ஆவி அடித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் கொட்டி வச்சு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சமாளித்து மேலே வருவோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.